அதற்கு நாங்கள் ஸ்தோத்திரங்களையும் கனத்தையும் நமஸ்காரத்தையும் செலுத்திக் கொண்டிருந்தோம். அப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது. நான் கேள்வியை கேட்டேன், நானே உருவாக்கி ஒரு கடவுளை நானே வணங்க வேண்டும் என்றால் அதற்கு நான் தான் கடவுளாய் இருக்க முடியும். அந்த காரியம் எனக்கு கடவுளாய் இருக்காது. அப்பொழுது நான் ஆராய்ந்து கொண்டிருந்த பொழுது எனக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வேதத்திலிருந்து பதில் கொடுத்தார். அந்த காரியத்தை தான் நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் பிரியமானவர்கள். என்னோடு கூட ஆதியாகம புத்தகத்திலே ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்கள் இப்படியாக சொல்கிறது. பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிரயாணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். ஆ பிரியமானவர்களே, இங்குதான் எனக்கு பதில் கிடைத்தது. ஓ, என்னை உருவாக்கி என்னை படைத்திருக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார் என்று ஒரு ஞானம் எனக்கு கிடைத்தது. பிரியமானவர்களே, நான் இப்பொழுது சொல்லுகிறேன், இறைவன் என்று ஒருவர் இருப்பார் என்றால் அல்லது கடவுள் என்று ஒருவர் இருப்பார் என்றால் அவரை நான் உருவாக்க கூடாது, அவர்தான் என்னை படைத்திருக்க வேண்டும். ஆம் பிரிய